ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 390, போதனை நாள் 3/7/1980, வியாழக்கிழமை. ஏதேதோ காரியங்களின் பின்னால் ஒவ்வொரு ஜீவனும் தூங்கும் போது போக மற்றெல்லா காலங்களிலும் சென்று கொண்டேதான் இருப்பான். அனுகூல பிரதிகூலங்களால் இன்ப துன்பங்களும் நுகர்கிறார்கள். இது மிருகிய சுபாவம். கொஞ்சம் விவேகத்துடன் பொறுத்து பார்க்கத் தொடங்கினால், எதற்காக இந்த அகங்காரி இப்படி அபிமானித்து சுகதுக்கங்களை ஏற்கிறான்? எதுவும் நீடிப்பதில்லையே. Subjective as well as objective. செய்வோனும் விஷயமும் மாறி மாறியும் வருகிறதே. மாற்றம் உள்ளவை நாசமாகுமே. மாற்றங்களுக்கு மாற்றமில்லாத ஏதோ ஒன்றின் ஆசிரியம் ஹைப்பாத்திசிஸ் தேவைதானே என்றெல்லாம் யோசித்து விஷய லாபத்தில் உள்ள இச்சை குறைந்து வைராக்கியம் உண்டாகத் தொடங்குகிறது. அச்சமயம் இப்படி ஆராய்ச்சி செய்து பெரியோர்கள் மூலம் ஏதோ சாதனை செய்து முன்னேறின ஒருவரின் தொடர்பு கிட்ட ஏதுவாகிறது. அவர் மூலம் சில அபியாசம் ஆரம்பித்து சாட்சியாகிய உள்நோக்கை ருசிக்கத் தொடங்குகிறான். சாஸ்திரங்களில் இந்த உள்நோக்கையே அந்தர்முக திருஷ்டி என்றும் தட்சிணாமூர்த்தி பிரசாதம் என்றும் உண்மணி பாவம் என்றும் இப்படி பலவிதமாக சொல்வர். நாமரூப கிரியா நாட்டம் தேயத் தொடங்கி சச்சிதானந்த நாட்டம் ஆரம்பமாகிறது என்றும் இதை அடிப்படையாக வைத்தே சொல்லுவர். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.